நான் உங்கள் ராஜநாடி Kalpana. இன்று நாம் பார்க்கக்கூடியது ஜாதக ரீதியாக இன்றைக்கு நிறைய மக்களிடையே ஜாதகம் பார்க்க வரும்போது அவர்களுடைய பயமாகவும் அவர்களுடைய ஏக்கமாகவும் அவர்களுடைய ஒரு விரக்தியாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் மரணம். அதாவது மரண பயம் என்பது இன்றைய மக்களிடையே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு மரண பயம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய இறப்புகள் அப்படிங்கிறதும் இருந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? திடீர் மரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இன்றைக்கி இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து காரணங்கள் அப்படிங்கிறத விட சில கிரக நிலைகள் ஒன்றா இருக்கும்போது, ஒரு சில கிரக நிலைகள் ரொம்ப ஒரு ராகு கேதுகளோட இணைவுகள் இருக்கும்போது, கோச்சார ராகு கேதுகள் தூண்டும் போது இந்த மாதிரி மரணங்கள் எல்லாமே வருது. ஆனாலும் நம்ம வந்து மரணத்தை கண்டு பயந்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மரணம் என்பது நமக்கா இல்லை ஆன்மாக்கா நம்மளோட உடலுக்கா என்று ஒரு ஒருவர் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து நம்ம விளக்கம் சொல்லியிருக்காரு. அதாவது மனம் என்னும் மௌன குடிசை அப்படிங்கிற ஒரு புக்கில் சொல்லியிருக்காங்க. மரணம் என்பது பாலின் இருட்டை தொட்டு உன் நெற்றியிலிட்ட பொட்டு, அழிவது உடலின் கற்பூர நீர்த்தவம், அழியாததுவே உயிரின் ஆராத்தி சுடர் அப்படின்னு இருக்கிறாங்க. அதாவது பதிமூன்று வயதிலே அந்த சிறுவனுக்கு மரண பயம் வந்துவிட்டது. சற்றென்று அவனுக்குள் ஒரு பொறி தட்டுகிறது, சாகப்போவது இந்த உடல்தான் என்றால் நான் என்பது யார் அப்படின்னு. அதாவது அந்த பையன் உடனே பார்த்தீங்கன்னா அகத்தை தேடி புறப்பட்டு விட்டான். அந்த சிறுவன் உள்முக பண உள்முக பயணத்தில் அவனை துரத்துவது ஒரே கேள்வி, நான் யார்? அதாவது நான் தான் இருக்கிறேன் அப்படின்னா இருப்பது உடல் தானே அப்படின்னு நான் யார் அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதலோட அதை தேடி புறப்படுறான் அந்த சிறுவன். அந்த மரண பயமே அவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்ம விராசத்துக்கு இட்டு சென்றது. அதாவது அவரை பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய மக்களை தாண்டி அவர் ஒரு புனிதமான ஒரு தத்துவ ஞானியாக மாற்றியது அந்த ஒரு மரண பயம். அது யார் என்பதை நாளைக்கு தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.